இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சரியான மரபு சொல் எது? வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான மரபு ரீதியான சொல்லை, அதாவது நம் முன்னோர்கள் வழங்கிய சொல்லை 5 வினாடிகளுக்குள் தேர்ந்தெடுக்க வேண்டும். விளையாட தயாரா? குயில், இதன் ஒலி மரபு பெயர் என்ன? அகவும், கரையும், கூவும், கொஞ்சும்.
சரியான சொல்
குயில் கூவும். இலை, இதற்கான வினை மரபு சொல் என்ன? ஒடி, பறி, வெட்டு, உடை.
சரியான சொல்
இலையை பறி. தொகுப்பாக உள்ள ஆட்டை குறிக்கும் மரபு சொல் கூட்டம், சாரை, குழு, மந்தை.
சரியான சொல்
ஆட்டு மந்தை. தொகுப்பாக உள்ள சவுக்கு மரத்தை குறிக்கும் சொல் தோப்பு, தோட்டம், சோலை, காடு.
சரியான சொல்
சவுக்கு தோப்பு. முருங்கை இலையை குறிக்கும் மரபு சொல் இலை, கீரை, தழை, மடல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
தோசை வினை மரபு சொல் எது? சுடு, அவி, தீட்டு, சமை.
சரியான சொல்
சிலந்தி, இது வாழும் இடத்தின் மரபு பெயர் கூடு, புற்று, வலை, பண்ணை.
சரியான சொல்
சிலந்தி வலை. தாழை இலையை குறிக்கும் மரபு சொல் இலை, மடல், ஓலை, தாள்.
சரியான சொல்
தாழை மடல். ஓவியம் வினை மரபுச் சொல் எழுது, இயற்று, முடை, புனை.
சரியான சொல்
ஓவியம் புனை. ஆண்கோழியை குறிக்கும் மரபுச் சொல் அளவன், கலை, சேவல், கடுவன்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மிளகாய் விதையை குறிக்கும் மரபுச் சொல் முத்து, விதை, மணி, கொட்டை.
சரியான சொல்
மிளகாய் விதை. பலாவின் இளமை பெயர் கச்சல், பிஞ்சு, வடு, மூசு.
சரியான சொல்
பலாமூசு. விளக்கு வினை மரபுச் சொல் ஏற்று, மூட்டு, எழுப்பு, முடை.
சரியான சொல்
விளக்கை ஏற்று. தென்னை இதன் தொகுப்பு மரபுச் சொல் கொத்து, மஞ்சரி, குலை, குவியல்.
சரியான சொல்
தென்னங்குலை. நெல் இதன் தொகுப்பு இருப்பிடத்தின் பெயர் வயல், சோலை, காடு, தோப்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வீரர் தொகுப்பு மரபு பெயர் கூட்டம், குழு, நிரை, படை.
சரியான சொல்
வீரர் படை. வெயில் வினை மரபுச் சொல் மலர்ந்தது, பொழிந்தது, காய்ந்தது, புலர்ந்தது.
சரியான சொல்
வெயில் காய்ந்தது. தொகுப்பாக உள்ள பல்லை குறிக்கும் சொல் வரிசை, அடுக்கு, குழு, சிப்பம்.
சரியான சொல்
பல்வரிசை. தேன். வினை மரபுச் சொல் தின், நக்கு, உண், கொய்.
சரியான சொல்
தேனை நக்கு. காகம். ஒலி மரபுச் சொல் சீறும், அகவும், அலறும், கரையும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சோளம். இருப்பிட தொகுப்பு பெயர் தோப்பு, தோட்டம், வயல், கொல்லை.
சரியான சொல்
சோளக்கொல்லை. எலி. இதன் இளமை மரபு பெயர் குஞ்சு, குட்டி, கன்று, பிள்ளை.
சரியான சொல்
எலிக்குஞ்சு. பெண் கோழியை குறிக்கும் மரபுச்சொல் அலகு, பெட்டை, பேடு, பிணை.
சரியான சொல்
பேடு. சோறு. இதன் வினை மரபுச் சொல் செய், சமை, குடி, அருந்து.
சரியான சொல்
சோறு சமை. மாட்டின் மலத்தை குறிக்கும் மரபுச்சொல் விட்டை, சாணம், புழுக்கை, லந்தி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.